இப்போ மற்ற கட்சிகளிலிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு வேட்பாளர் தேர்தலை விட்டு விலகிறார் அப்படிங்கிறதுக்கும் பாஜகவிலிருந்து ஒரு வேட்பாளர் தேர்தலை விட்டு விலகுகிறார் அப்படிங்கிறதுக்கும் பாரதூரமான வித்தியாசம் இருக்கிறது. ஏன் அப்படின்னா, DWAR தோழர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் பாஜக ஒரு குறிப்பிடத்தகுந்த கட்சியாக, ஒரு குறிப்பிடத்தகுந்த சக்தியாக வளர்ந்திருக்கிறது, அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை தொடர்ந்து ஊடகங்களின் துணையோடு நரேட் பண்ணிகிட்டே வராங்க, அதை செட் பண்ணிகிட்டே வராங்க. ஆனால் கள யதார்த்தம் என்னவா இருக்குது அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுமைக்குமே பாஜக ஒரு மதவாத கட்சி, மதவாத அடிப்படைவாத கட்சி அப்படிங்கிறதுல இந்திய மக்கள் யாருக்குமே ரெண்டாம் தர கருத்து அப்படிங்கிறது ஒரு நாளும் இருந்தது கிடையாது. ஆனால் குஜராத் மாடல் அப்படிங்கிற குஜராத் மாடல் வந்து ஒரு டெவலப்டு ஸ்டேட்டு, குஜராத் ஒரு வளர்ச்சியின் அடையாளம் அப்படின்னு ஊதி பெரிதாக்கப்பட்ட ஒரு போலியான பிம்பத்தை முன் வச்சு நரேந்திர மோடி அப்படிங்கிற ஒரு முகத்தை முன்வைத்து பாஜக தேர்தலை சந்திக்க தொடங்கின பிறகுதான் அவர்களுக்கு ஒரு பெரிய அளவிலான வெற்றி அப்படிங்கிறது இந்திய மக்களிடமிருந்து சாத்தியப்பட்டது. அப்போ 2014, 2019, 2024 ஆகிய மூன்று தேர்தல்களில் பாஜக தன்னுடைய சித்தாந்தம், பாஜக என்கிற அடையாளம் இது எல்லாவற்றையும் பின்ன நிறுத்தி மோடிங்கிற முகத்தை முன் வச்சு தான் தேர்தலை தொடர்ந்து சந்திச்சுட்டு வராங்க. அப்படி பாஜக என்கிற முகத்தை முன்வைத்த போதும் சரி, மோடி என்கிற முகத்தை முன்வைத்த போதும் சரி, தமிழ்நாடு அந்த ரெண்டு முகங்களையுமே தொடர்ந்து நிராகரித்து கொண்டே வந்திருக்கிறது. 2014ஆம் ஆண்டு தேர்தலில் இந்தியா முழுக்க மோடிக்கு ஆதரவான ஒரு சாதக அலை, ஒரு பேரலை, சுனாமி மாதிரி வீசுதுன்னு சொல்லப்படக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய அலை வீசிய காலகட்டத்தில் கூட தமிழ்நாட்டில் அவர்களால் பெரிய அளவிலான வெற்றியை உறுதி செய்ய முடியவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவையும் அதன் கூட்டணியையும் முற்றாக நிராகரித்தார்கள். அதற்கு அடுத்து 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற பொது தேர்தலில் இந்தியா முழுக்க கடந்த பொது தேர்தலை விட கூடுதலான இடங்களை பாஜக வென்ற போதும் தமிழ்நாட்டில் ஏற்கனவே அவங்க வச்சிருந்த ஒரு இடத்தையும் இழக்கக்கூடிய சூழல் தான் வந்துச்சு. அப்போ ஜீரோங்கிற இடத்திற்கு அவர்கள் நகர்ந்து போனாங்க. அப்போ 2014 பெரிய அலை வீசிய போதும் தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவையோ மோடியையோ ஏற்கவில்லை. 2019 அதை விட கூடுதலான இடங்களை பாஜக வென்ற போதும் மக்கள் அவர்கள் ரெண்டு பேரையுமே நிராகரித்தார்கள் அப்படிங்கிற யதார்த்தத்தை புரிந்து கொண்டு இன்னைக்கு இருக்கிற சூழலை பார்க்கணும். 10 ஆண்டு கால மோடி ஆட்சியினுடைய அவலம், அந்த ஆன்டி இன்கம்பென்சி அப்படிங்கிறது இன்னைக்கு இந்தியா முழுமைக்குமே வீச தொடங்கி இருக்கிறது. இது ஒரு தரப்பு. இன்னொன்று, அப்போ 10 ஆண்டுகள் மோடி முகத்தை மற்ற பகுதிகள் ஏற்றுக்கொண்ட போதே தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாத போது இன்னைக்கு மற்ற பகுதிகளிலேயே எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது, தமிழ்நாடு எப்படி ஏற்றுக்கொள்ளும் அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கப்படுது. மூணாவது விஷயம், கடந்த தேர்தலில் கூட பாஜகவுக்கு எதிரான கருத்துருவாக்கத்தை தமிழ்நாட்டு மக்களிடம் எப்படி நம்மளால் கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னா, அவர்கள் மதவாதத்தின் கட்சி, அவங்க வந்து ஒரு மதச்சார்பின்மைக்கு எதிரானவர்கள், வன்முறையான ஒரு கட்சி, அவர்கள் இந்தியா முழுக்க கேடுகளை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு ஒரு பேன் இண்டியா பிரச்சனையை மட்டும்தான் நம்மளால் முன் வச்சு பிரச்சாரம் பண்ண முடிஞ்சிச்சு. ஆனால் இன்னைக்கு நேரடியாக தமிழ்நாட்டிற்கு இந்தந்த துறைகளில், இந்தந்த திட்டங்களில், இந்தந்த முறைகளில் பாஜக அரசு, மோடி அரசு துரோகம் செய்திருக்கிறது அப்படின்னு தமிழ்நாடு ஸ்பெசிஃபிக்காகவும் நம்மளால் பிரச்சனைகளை கொண்டு போய் மக்கள்கிட்ட வைக்க முடியுது. அதற்கான டேட்டா நம்மக்கிட்ட இருக்குது. அந்த டேட்டாவை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு நம்மக்கிட்ட இருக்குது. அப்படிங்கிறதுனால கடந்த 2 தேர்தலில் அவங்க அடைந்த தோல்வியை விடவும் மிக மோசமான தோல்வியை நோக்கி அவங்க போயிட்டுருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமாக இருக்குது. இன்னொரு விஷயம், 2019ஆம் ஆண்டு அவங்க அமைச்சது ஒரு பிரம்மாண்ட கூட்டணி. அந்த பிரம்மாண்ட கூட்டணி அப்படிங்கிறது அதிமுக, தேமுதிக, பாமக, இன்னும் பிற கட்சிகள், தமாக எல்லோரையும் ஒன்றிணைத்து அவங்க அமைச்ச அந்த கூட்டணியே வெற்றி பெற முடியவில்லை. அப்படிங்கிறப்போ இன்னைக்கு அந்த கூட்டணி ரெண்டாக பிரிந்து கிடக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பாஜக வேண்டாம்னு சொல்லிட்டு வெளில வரத்துக்கான அடிப்படை காரணம் என்ன? வெளிப்படையாக அவங்க காரணத்தை அறிவிக்கலை அப்படின்னாலும் பாஜக ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸாக இருக்குது, பாஜகவோட இருந்தால் உள்ளதும் போயிடும் அப்படிங்கிற அச்சத்தின் காரணமாக தான் ஒரு பெரிய கட்சி தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய கட்சியாக அல்லது இன்னும் சொல்ல போனால் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி வெளியில் வருது. அப்போ அந்த அளவிற்கு பாஜக இங்கே ஒரு நெகட்டிவ் ஃபேக்டராக இருக்குது. அன்னைக்கு இருந்த எதிர்ப்பலையை விட இன்னைக்கு கடுமையான எதிர்ப்பலை இருக்கிறது. அன்னைக்கு இருந்த கூட்டணி வலுவை விட இன்னைக்கு குறைவான கூட்டணி வலு தான் அவங்க கிட்ட இருக்குது. அப்படிங்கிறதுனால அவர்கள் ஏற்கனவே பெற்ற வெற்றிகளை கூட பெற முடியாது அப்படிங்கிற சூழல் தான் நிலவிட்டு இருக்கு. நான் இன்னொன்று சொன்னேன், இந்தியா முழுக்க ஒரு அதிருப்தி தோன்றி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதை பல பேர் ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குகிறார்கள். அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஊடகங்கள் தொடர்ந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த நரேட்டிவ். 2014ஆம் ஆண்டு இந்தியா முழுக்க ஒரு பிரபலமான ஆங்கில நாளேடு, இந்தியா முழுக்க அதிக பிரதி விற்கக்கூடிய ஒரு நாளேடு, இந்தியா முழுக்க பல பகுதிகளில் ஹைவேஸில் ஹோர்டிங்ஸ் வச்சாங்க. பிரம்மாண்டமான ஹோர்டிங்ஸ், 20 அடிக்கு 40 அடி, 30 அடிக்கு 50 அடின்லாம் ஹோர்டிங்ஸ் வச்சாங்க. என்னன்னா, டியர் பொலிட்டிஷியன்ஸ், பெட்ரோல் விலை இவ்வளோ விற்கும் பொழுது, எப்போ 60 ரூபா விற்றப்போ பெட்ரோல் விலை இவ்வளோ விற்கும் பொழுது நீங்கள்லாம் 100 காரில் போகிறீங்க, எங்களால் பைக்கு கூட பெட்ரோல் போட முடியலையே அப்படின்னு ஒரு நாளேடு, ஒரு நாளிதழ் விளம்பரம் பண்ணுச்சு. அப்போ அந்த விளம்பரம் மக்கள்கிட்ட என்ன இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் யோசிங்க. ஆனால் இன்றைக்கி பெட்ரோல் விலை 120 ரூபாய்க்கு போயிட்டு படிப்படியாக குறைச்சி தேர்தலுக்காக இன்றைக்கி ஒரு 100 ரூபாய்க்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. அப்போ இந்த நிலைமையை ஊடகங்கள் எதிர்த்து கேள்வி கேட்குதான்னு கேட்டால் அது எங்களுடைய வேலை இல்லை, அது எதிர்க்கட்சிகளுடைய வேலை, நாங்கள் ஒரு அப்சர்வர் தான் அப்படின்னு வெளிப்படையாக அறிவிக்கிறாங்க. இந்த அப்சர்வருங்கிற ஸ்டாண்ட் 2014 உங்களுக்கு இல்லையே. அப்போ ஊடகங்கள் ஒரு பெரிய நரேட்டிவை பாஜகவுக்கு ஆதரவாக இந்தியா முழுக்க உருவாக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர கள யதார்த்தம் வேறாக இருக்கிறது. உதாரணத்துக்கு வடகிழக்கு மாநிலங்களில் மணிப்பூர், நாகாலாந்து, மேகாலயா ஆகிய மாநிலங்களில் நேரடியாக கூட்டணிக்கு ஆதரவு அப்படிங்கிற நிலையை சொல்லிட்டு தாங்கள் போட்டியே இடலை அப்படின்ட்டு அந்த போட்டியிலிருந்தே பாஜக வெளியேறி இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிக்கிம் கிராந்தி மோர்ச்சா அப்படிங்கிற கட்சியோடு தான் அவங்க கூட்டணி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அந்த கட்சியோட கூட்டணியை அவர்கள் முறித்து விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். அப்புறம் மேற்கு வங்கத்தில் உங்களுக்கு நேரடியாகவே சிஏஏவினுடைய தாக்கம் மிக அதிக அளவில் இருக்கிறதுனால அவர்கள் பெற்ற வெற்றியை கூட திருப்பி பெற முடியாது அப்படிங்கிற சூழல் நிலவிட்டு இருக்கு. அப்படியே ஒடிசாவுக்கு வந்தீங்கன்னா அவர்கள் நீண்ட காலமாக நல்லுறவில் இருந்த பிஜு ஜனதா தளோடு கூட்டணி அமைக்க முடியாத ஒரு நெருக்கடி ஏற்பட்டு கூட்டணி முறிவு ஏற்பட்டு இனிமேல் கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவர்கள் போயிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி ஒரு பெரிய அளவிலான வலுவை பெற்றிருக்கிறது. டெல்லியிலையா இருக்கட்டும், பஞ்சாப்லையா இருக்கட்டும், ஹரியானா, கோவா, இவர்களுடைய சொர்க்கபுரின்னு சொல்லக்கூடிய அந்த குஜராத், இந்த பகுதிகளெல்லாம் காங்கிரஸும் ஆம் ஆத்மி ஒன்று சேர்ந்து நிற்க மாட்டார்கள் அப்படின்னு மிக கடுமையாக மோடி கூட்டம் நம்பியது. ஆனால் இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நிற்கிறார்கள் அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல ஜார்க்கண்டில் ஒரு பழங்குடியின முதலமைச்சராக இருந்த ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவினுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டதனுடைய விளைவு ஒரு பெரிய நெருக்கடியை அவர்களுக்கு அங்கே ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரசும் சமாஜ்வாடியும் சேர்ந்து நிற்க மாட்டார்கள் என்று மிக வலுவாக அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த கூட்டணி உறுதியானதில் அவர்கள் உத்தரப்பிரதேசத்திலும் கணிசமான தொகுதியை இழக்கப் போகிறார்கள் அப்படிங்கிற நிலைமை இன்றைக்கு தோன்றியிருக்கிறது. பீகாரை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் அந்த பக்கம் போனது நெகட்டிவ் ஆகும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு அது பாசிட்டிவான விளைவை தான் ஏற்படுத்தியிருக்கு. பீகாரில் இருக்கக்கூடிய அவருக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி, இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய மோடிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி, இது ரெண்டும் சேர்ந்து அவர்களுடைய கூட்டணியை பீகாரிலிருந்து விரட்ட தயாராகி இருக்கிறது அப்படிங்கிற தகவல்கள் பல ஊடகங்களில் அங்கங்கே ஒன்று ஒன்றா வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்குறோம். இது எல்லாத்தை விட முக்கியமாக ரெண்டு பிரதான கட்சிகளை உடைச்சி சிவசேனா அப்புறம் பவார்னுடைய கட்சி NCP ஆகிய கட்சிகளை எல்லாம் உடைச்சி ரெண்டு புதிய கட்சிகளை உருவாக்கி அந்த கட்சியை தன்னோட கூட்டணியில் இணைச்சு மகாராஷ்டிராவில் தேர்தலை சந்திக்குது பாஜக. ஆனால் அந்த கூட்டணியில் வந்து இன்னைக்கு அஜித் பவார் வந்து நான் வந்து கூட்டணி விட்டு வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்படும் அப்படின்னு அங்கே ஒரு நெருக்கடி, கூட்டணியில் நெருக்கடி அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. தென் மாநிலங்கள் கேட்கவே வேண்டாம், தென் மாநிலங்கள் சாஃப்ரான் ஃப்ரீ ஸ்டேட், இங்கே வந்து காவிக்கு இடமில்லை அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டே வரோம். கர்நாடகா மட்டும் ஸ்லிப்பாக இருந்துச்சு. இப்போ கர்நாடகாவும் மீண்டும் நம்முடைய அந்த ஒரு பொதுவான செக்குலர் ஸ்டேட் அப்படிங்கிற இடத்துல தன்னை இணைத்து கொண்டு காவிகளை மிக தீவிரமாக விரட்டி வருகிறார்கள். இப்போ இந்தியா முழுக்க இந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழல் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி சாதகமான சூழல் ஏற்படும்னு அவங்க நம்புறாங்க. தமிழ்நாடு இயல்பாகவே அவர்களை விரட்டி அடிக்கும். இப்போ இந்திய அளவிலே அவர்களுக்கு ஒரு செட்பேக் ஏற்பட்டிருக்கும் போது தமிழ்நாட்டில் அந்த செட்பேக் இன்னும் கூடுதலாகத்தானே இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. அடுத்தது கேண்டிடேட்ஸ் தொடர்ந்து வேட்பாளர்கள் பாஜகவிலிருந்து விலகுவது அப்படிங்கிறது தொடர்கதை ஆயிட்டு இருக்கு. இது இதற்கு முன்பு அவர்கள் சந்திக்காத ஒரு நெருக்கடி. உதாரணத்துக்கு கம்பீர் தேர்தலில் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து கிரிக்கெட் ஆட போகிறேன், எனக்கு தேர்தலில் நிற்க முடியாது, என்னை ரிலீவ் பண்ணிடுங்க அப்படிங்கிறார். ஹர்ஷ்வர்தன் நான் வந்து 30 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கைக்கு முடிச்சுட்டு நான் என்னுடைய பழைய தொழிலுக்கு, என்னுடைய மருத்துவர் தொழிலுக்கு நான் போகிறேன் அப்படின்னு அவர் ஹர்ஷ்வர்தன் சொல்கிறார். ஒரு முன்னாள் ஒன்றிய அமைச்சர் அவர். அப்படியே பார்த்தீங்கன்னா காங்கிரஸிலிருந்து 11 பேர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அடுத்த நாள் குஜராத்தினுடைய 2 தொகுதி வதோதரா மற்றும் சபர்கந்தா அப்படிங்கிற 2 தொகுதியில் பாஜகவினுடைய கேண்டிடேட்ஸ் வாபஸ் வாங்கிட்டு போகிறாங்க. பிஜேபியினுடைய எம்பியாக இருந்த உபேந்தர் சிங் ராவத் வாரம்பங்கிங்கிற தொகுதியில் உத்தரப்பிரதேசத்தில் அவர் வந்து அவர் அறிவிக்கப்பட்ட பிறகு நான் போட்டியிலிருந்து விலகிறேன் அப்படின்னு அறிவிக்கிறார். பவன் சிங் வெஸ்ட் பெங்காலில் அவர் வந்து நான் போட்டியிட முடியாது அப்படின்ற ஒரு பிரபலமான பாடகர், அவர் நான் போட்டியிட முடியாது அப்படின்ட்டு பாஜகவினுடைய சீட் கொடுத்த பிறகு விலகிறார். VK Singh முன்னாள் ஒன்றிய அமைச்சர் வந்து நான் போட்டியிட போவதில்லை அப்படின்னு அறிவிக்கிறார். ஜெயந்த் சிங்கா எம்பி அறிவிக்கப்பட்ட பிறகு விலகுகிறார். இன்னைக்கு நாம் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நாளில் உத்தரப்பிரதேசத்திலிருந்து சத்யதேவ் பச்சோரி அப்படிங்கிறவர் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர், நான் போட்டியிட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலை விட்டு விலகி இருக்கிறார். இப்படி தொடர்ந்து தேர்தலை விட்டு அவர்கள் விலகக்கூடிய சூழல் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ மற்ற கட்சிகளிலிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு வேட்பாளர் தேர்தலை விட்டு விலகிறார் அப்படிங்கிறதுக்கும் பாஜகவிலிருந்து ஒரு வேட்பாளர் தேர்தலை விட்டு விலகுகிறார் அப்படிங்கிறதுக்கும் பாரதூரமான வித்தியாசம் இருக்கிறது. ஏன் அப்படின்னா மற்ற கட்சிகளை விட இவங்க சொன்ன ஒரு விஷயம், ஊடகங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம், சங்கிகள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், நாங்கள் வந்து ஒவ்வொரு 10 வாக்காளருக்கும் ஒரு ஆள் வச்சிருக்கோம், ஒவ்வொரு 10 வாக்காளருடைய ஹிஸ்ட்ரியும் எங்களுக்கு தெரியும், அவங்க லெஃப்ட் போவாங்களா, ரைட் வருவாங்களா, தலைகீழாக குதிப்பாங்களா, நேராக குதிப்பாங்களா, இது எல்லா கதையும் எங்களுக்கு தெரியும். அப்போ எலக்டரல் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அதில் ஒவ்வொருத்தரை பற்றியும் எங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு அமித்ஷா வந்து மண்டக்காரர், அந்த அளவுக்கு அமித்ஷா வந்து ஒரு எலக்ட்ரோலாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் அப்படின்ட்டு அவங்க தொடர்ந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு வந்தாங்க. அப்போ 10 வாக்காளருடைய ஜாதகம் கூட உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கும் பொழுது உங்களுடைய வேட்பாளருடைய மனநிலையை கூட உங்களால் கணிக்க முடியலையே அப்படிங்கிறது ஒரு செட்பேக்காக இருக்குது. மற்ற கட்சிகளில் இந்த நிலைமை கிடையாது. அவங்க வந்து நான் 10 வாக்காளருடைய ஐடென்டி கூட எனக்கு தெரியும், 10 வாக்காளருடைய மனநிலையை கூட நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன், ஒவ்வொரு வாக்காளர் என்ன நினைக்கிறாங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு அவங்க சொன்னது கிடையாது. ஆனால் பாஜக அந்த மாதிரி கிளைமை தொடர்ந்து முன் வச்சுட்டே வந்திருக்கு. அப்படிங்கும் பொழுது தன்னுடைய வேட்பாளர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறாங்கிறதையே அவர்களால் அறிந்து கொள்ள முடியாதவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு. அடுத்தது 400 தொகுதி வெல்வோம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சூழல்ல அதை ஊடகங்களும் ஏறக்குறைய அந்த கணிப்புகள் மூலமாக அந்த நரேட்டிவை செட் பண்ணுற ஒரு சூழல்ல பாஜகவினுடைய வேட்பாளர்கள் விலகுவது அப்படிங்கிறது அவங்களுக்கே அந்த நம்பிக்கையின்மை உருவாகியிருக்கு. அது கல யதார்த்தம் 400ங்கிறதுலாம் ஒரு பெரிய ஜும்லா, அதாவது அமித்ஷா சொன்னது போல் அது ஒரு பெரிய ஜும்லா, அது ஒரு ஏமாற்று வேலை அப்படிங்கிறது அந்த வேட்பாளர்களுடைய விலகலே நமக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கு.
அதனுடைய இன்னொரு கட்டம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தேர்தலில் அவர்கள் மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ரெண்டு உதாரணத்தை சொல்லலாம். ஒன்று, வலுவான எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாரையும் சிறைக்குள்ளே வச்சுட்டு தான் அவங்க தேர்தலே சந்திக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அதற்கு முன்னால் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டார், கவிதா அவர்கள் கைது செய்யப்பட்டார். இப்படி தொடர்ந்து வலுவான லீடர் எல்லாரையும் கைது பண்ணுறது, வெஸ்ட் பெங்காலில் எம்பிகள் வீட்டில் ரைடு அடிக்கிறது, நாடு முழுக்க எதிர்க்கட்சி எம்பிகள் வீட்டில் ரைடு அடிக்கிறது அப்படிங்கிற ஒரு வேலைகளை அவங்க தொடர்ந்து ஈடுபட்டுட்டே வராங்க. இன்னொரு பக்கம் அக்கௌண்ட், அதாவது 30 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஒரு கேஸு, அந்த கேஸை வந்து தூசி தட்டி எடுத்து தேர்தலுக்கு ஒரு 20 நாட்களுக்கு முன்பு வந்து காங்கிரஸினுடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டு தேர்தலை சந்திக்கிறாங்க. இத்தனைக்கு இவர்கள் போட்ட ஒரு தேர்தல் ஆணையர்கள் தான் தேர்தலை நடத்துகிறாங்க. அந்த மாதிரி சூழல்லையே இவ்வளவு நெருக்கடிகளை, இவ்வளவு பிரச்சனைகளை, இவ்வளவு பயத்தை அவர்கள் எதிர்கொள்கிறாங்க அப்படிங்கிறது they are clearly losing the கிரவுண்டுங்கிறது வந்து நமக்கு உணர்த்துது. இப்போ நம்மளை நோக்கி அவங்க ரெண்டு கேள்வியை பிரதானமாக கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்தியா கூட்டணி வெல்லும் வெல்லுங்கிறீங்க, அது எப்படி சாத்தியம்? ஒரு மாநில கட்சிகளுடைய கூட்டணி எப்படி வெல்லும் அப்படிங்கிறாங்க. எமர்ஜென்சிக்கு பிறகு மாநில கட்சிகளுடைய கூட்டணி எப்படி வெல்லும்னு கேள்வி கேட்டாங்க. ஆனால் ஜனதா கவர்மெண்ட், ஜனதா பரிவாருங்கிற கவர்மெண்ட் உருவாகி வந்தது. அதே போல் ராஜீவ்காந்தி ஒரு வலுவான ஒன்றிய தலைமையாக இருந்தபோது அவரை யார் எதிர்க்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டவங்களுக்கு மத்தியில் தான் விபி சிங் தலைமையில் தேசிய முன்னணி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெற்று ஆட்சி அமைச்சது அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொன்று, உங்களுடைய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யார் அப்படிங்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்படிங்கிறது தன்னுடைய சொந்த ஐடென்டிட்டியை, தன்னுடைய கட்சி ஐடென்டிட்டியை, தன்னுடைய கட்சி சித்தாந்தத்தை முன்வைக்க முடியாத பாஜக ஒரு போலியான வளர்ச்சி வேஷத்தை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நரேட் செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான் அந்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதற்கு முன்பு என்ன இந்திய அரசியலில் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுக்கான ரோல் என்னவா இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு யூபிஏ கூட்டணி வந்து எந்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டையும் முன்னிறுத்தலை. அதாவது இந்தியா ஷைனிங், இந்தியா ஒளிர்கிறது அப்படிங்கிற பிளக்கார்டை தூக்கிட்டு இந்தியா முழுக்க வாஜ்பாயும் அவருடைய பாஜக கூட்டமும் சங்கிகள் கூட்டமும் போயிட்டு இருந்த காலத்தில் யூபிஏக்கு பிரதமர் கேண்டிடேட்னு ஒருத்தர் கிடையாது. ஆனால் அந்த யூபிஏ வாஜ்பாயினுடைய இந்தியா ஷைனிங் கேம்பெயினை முடக்கி வாஜ்பாய் அரசையும் பாஜக அரசையும் வீட்டுக்கு அனுப்பியது. அதே போல மீண்டும் ஒரு காலம் வந்திருக்கிறது. இந்தியா கூட்டணி ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றியை பதிவு செய்து மோடி கூட்டத்தை, பாஜக கூட்டத்தை வீட்டுக்கு அனுப்ப போகுது. அப்போ அதோட ரிஃப்ளெக்ஷன் தமிழ்நாட்டில் இன்னும் அதிகமாகவே இருக்கும். 2014 விட, 2019 விட 2024 மிக கடுமையான தோல்வியை பாஜக சந்திக்க போகிறது. மிக பிரம்மாண்டமான வெற்றியை தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி பெறப்போகிறது. நன்றி.